நீர் உடம்பா கையெல்லாம் வேர்த்திருக்கும், பிடிச்சி இழுக்குது.
அது ஒண்ணும் பண்ணாதம்மா, லைட்டா அழுக்க அப்புறம் சரியாயிரும்.
சரி, உங்க எல்லாருக்கும் வணக்கம். நல்லா எல்லாம் ஒரு அண்ணனை நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
லைட்டா அழுக்க அப்புறம் சரியாயிரும்.
அண்ணே, ஏற்கனவே தண்ணியை ஊத்துனே, பிடிச்சி இழுக்குதுனே கையை பிடிச்சி. ஏன் மொட்டையா நான் முறைச்சு பாக்குறீங்க? சிரிச்சாதான் என்ன?
ஓ my God.
அட ஏன் பக்கி நீ வேற அவங்க கத்தி கத்தி பயமுத்துற. சரி அண்ணா, வந்தமா ஆரம்பிச்சமா தாக்களை உள்ள விட மாட்டேங்கன்னு ஆரம்பிச்சோமா?
ஆ
என்ன ரொம்ப அமைதியா இருக்கீல என்ன? ஏன் ஆள் பேச மாட்டேங்கிறாரு? என்ன கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டாடு, கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி, கண்ணி நீ கையில் வந்தா படிச்சே போறேனடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததில்லை போறேனடி, உன்னை காணாத பொழுது கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டாடு, கண்ணி நீ கையில் வந்தா மறந்தே ஊரு ஊரா பார்க்காத பொண்ணும் இல்லை, அங்க வரம் போல நீ கிடக்க ஒண்ணு மிஞ்ச யாரும். மறந்தேனி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணும் இல்லை, அங்க வர போல நீ கிடக்க ஒண்ணு மிஞ்ச யாரும் இல்லை. ஊரை நான் பார்க்க முடியும், கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்ணி மட்டும் ஒன்ன பார்க்க அப்பால போட்டேன். அடி திருப்பூர் நூறு ரூபாய்க்கு
பறிக்க விடு.
அண்ணன் பையா இருங்க, அண்ணன் பையா போன் வருது. அண்ணன் பையா, ஹலோ ஹலோ, யார் பேசுறது? அண்ணியா? சின்ன அண்ணியா?
இல்ல இல்ல, அம்மா
அம்மா வந்த நேரத்துல கால் பண்றாங்க. மாலையில இருப்பது அழகானது, அட வண்ணம் கொண்டு லட்சத்திரம் எதிரும் கண்ணானது, குறை சொல்லி நான் பாட எதுவும் முடியாதது. என் எண்ணமெல்லாம் ஒண்ணுதானே எனக்கு ராச போன
ஆ
அண்ணா முத கண்ணிமைக்கல்ல விட்டாச்சு, காக்களை வேற மாதிரி மாத்தி விடுவோமா?
ஆ போர்டு சவுண்டு ஏற்றுங்க, காதுலே உழுவல. இன்னர் ஏத்துனேன், அவங்க பாடுறது சுதி நான் பாசிக்கவே முடியல. இன்னர் இன்னர் மட்டும். ஆ போதும், நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஆ பாருங்க,
செம்பந்தி பூ முடிச்ச சின்னக்கா என்ன வாந்தி எடுக்க ஏங்க என் பாட்டை படிக்கிறீங்களாங்க நீங்க? ஒய்யா செம்பந்தி பூ முடிச்ச சின்னக்கா சின்னக்கா அது என்னவோ என்னவோ ஆத்துல காத்தடிச்சா போதும் பழம் போதும் பழம் போதும். என்ன கேக்குறாரு? குர்ரா குர்ரான்னு எதுக்கு கேக்குறீங்க? குர்ரா குர்ரான்னு
அது கெண்ட விளையாடுன்னு சொல்றாப்ல. வேற
கெண்ட விளையாண்டுட்டாலும் ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களாப்பா? சும்மா சொல்லுங்க பாஸ்.
கெண்ட விளையாடு
ஏன்னு முக்குற
முக்கிற மாதிரி தான்மா இருக்கு.
ஆத்துல காத்தடிச்சா விளையாடும் உன்னை கிழவி கண்ணா சொல்லு வளர்த்திடும் கையாலே உன்னை இருக்காதே மாலை முடைக்காதே வந்து பூ முடிச்ச சின்னக்கா இது என்னக்கா?
செவ்வந்தி
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா.
மிருதங்கார எடுத்து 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 கொடுக்குறாரு. என்ன அந்த இடத்த மட்டும் குமுக்கு குமுக்கு நடத்துறீங்களே.
பூ முடிச்ச சின்னக்கா.
செவ்வந்தி என்னங்க பொட்டி கடைக்கார என்னமோ சொல்றீங்க?
பொட்டி கடைக்காரரா
இல்லையா? என்னங்க
செவ்வந்தி அப்புக்கிறாப்ல.
அது யாரு? அத்தாச்சியா? அத்தாச்சியா?
ஐயோ
ஆள் வீட்டுக்கார வாட்சி.
பிரியோ, ரொம்ப வெக்கப்படுறியேடா.
என்ன ஏன்னு வெக்கப்படக்கூடாதா?
நல்லா இருக்குடா பிரியோ.
அடிப்பு போடுறதுக்கு வெக்கப்பட்டா சரி விடு.
எனக்கு இந்த டான்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க சொல்லு?
கை எப்படி வச்சு இப்படி ஆடு பாதி செல்லு கீழே சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்த அப்பா சொல்லு யார வந்தா
சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே, எங்கே உன் ஜோடி நான் போறேன் தேடி, நான் சாமன வேண்டுறேன்
சாமிய வேண்டது.
சாமிய வேண்டுறேன் கண்ணம்மா கண்ணம்மா சொல்லம்மா சொல்லம்மா. சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே, எங்கே என் ஜோடி நான் போறேன் தேடி.
நான் சாமிய வேண்டுறேன் கண்மணி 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 கண்மணி, பதில் சொல்லு நீ சொல்லு நீ நீ கண்மணி கண்மணி.
உள்ள உள்ள போயிட்டியாடி குண்டு பொம்பளை.
உண்டு.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏ கண்மணி, தாடி நரச்சிருச்சு நேரம் குடிச்சிருச்சு பொன்மணி ஏ பொன்மணி.
குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் குடித்து விடலாம்.
ஆஹா,
ஏ அந்த பாட்டுல இந்த வரியெல்லாம் வராதியா? நீனே பாட்டை மாத்தி பாரு.
நான் பாடுவேன் விலைக்கு தண்ணி முண்டை கீரை முண்டை.
முண்டையா போட்டேன் பொழந்துருவேன் பொழந்து தெரிஞ்சுக்க.
டான்ஸை போட சொன்னா பீரிங் மண்டையை போட்டு.
வீடுங்க மீ ஏன் மண்டையை பார்த்து நக்கல் பண்ற?
You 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 you
போயா டொப்புரி மண்டை. you டொப்புரி.
அது மூஞ்சிய பாருங்களே, அப்படியே சத்துருண்டிய குழப்பி அப்பட.
இஞ்சி ஈட பழகி
ஐயோ
மஞ்ச சேவ பழகி
மறக்க மன கோடுதில்லையா, குச்சு குச்சு ரக்கமா என்ன வேணும், சளி ரக்கமா ஒண்ணு வேணும், சமக்கொல்லி துவளையே அதிசனம் துங்களையே குச்சு குச்சு ரக்கமா
அம்மா கடிக்க வரீங்க.
குச்சு குச்சு ரக்கமா வர மாட்டா, கொஞ்சம் பேச பொண்ணு பொண்ணு தர மாட்டா, சமக்கொல்லி.
ஏண்டா ஏன்னா லோலர் மாதிரி நிக்கிறாவன்.
யோ அவசரத்துல பேண்ட் போட மாட்டேன், அவசரோட வந்து நிக்கிற. மேல சட்டை போட்டிருக்கீங்க.
ஹலோ, நான் கோமானத்தை கூட நிப்பேன்.
நீங்க ஏத்தி ஏத்தி வேற விடுறியோ பேசாம.
ஏன்னா ஆம்பளை என்னைக்குமே அபிமானத்தை இழந்தாலும் தன்மானத்தை இழக்காதவன். நாங்க இப்படியே கூட திருச்சி பஸ் ஸ்டாண்ட்ல போய் டீ சாப்பிட்டு வருவேன். நீ போ,
எதுக்கு நான் போறேன்? எனக்கு என்ன காலை கிறகமா?
எட்டு வெறிநாய் உன் பின்னாடியே வரும்.
ஆ எப்படி இப்படி போடாவா?
இப்படி அப்புறம் ஆம்பளை பையில ஊரம் ஆம்பளை பையில ஊரம் எண்ணூறு பைக்கு உன் பின்னாடியே வரும் நீ இப்படி போனேன்னா.
போங்க, ரொம்ப தான் நல்லாத்தையும் இருக்க முடியும் போனா.
ஆனா உலகத்துல என் ஆண் மகனுக்கு இணை யாருமே கிடையாது.
அதே மாதிரி பெண்மகளுக்கு இணை யாரும் கிடையாது.
இந்தா படுத்துருச்சுகள்ல இதே பெண் மகளா பூரா பூரா வரிக்கி ரொட்டி சாஞ்ச மாதிரி சாஞ்சிருச்சே.
ஏ பாரு, எங்க வர்க்கம்ல எவ்வளவு அமைதியா உட்காந்து நானா பாத்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டுல சரியான வேலை.
ஆனா என் ஆண் வர்க்கத்து வருங்கால வெள்ளை போடா பார், இங்க இருக்கிற பெரிய வெங்காயத்தை பார்,
வெள்ளை பூண்டா? எது வெள்ளை பூண்டு, எது வெங்காயம்?
என் பங்காளி மண்டையை பார், அவன் சந்தனத்தை பார், அவன் நீக்குரோவை பார்.
அவர் சிரிப்பே பார்.
பங்காளி.
மொட்டையை நான் வந்ததுல இருந்து முறைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கேன், என்னன்னே தெரியல.
ஓய், உனக்கு குழந்தையா வேணும், சும்மா சிரி.
ஏய் அண்ணன் வேணும்.
ஆனா அண்ணன் அண்ணன்
பாரு, ரெண்டு பேரும் மூஞ்சி ஒரே மாதிரி இருக்கு.
ரெண்டு ஒரு மூஞ்சியும் பாரு, நல்லா தேன்றாட்டு கொலை கொட்டினது மாதிரி இருக்கு.
ஓ இப்படிலாம் பேசாத, கோவம் வந்துடும்.
அது வந்து என் பங்காளி. நான் உனக்கு அடிய பூஸ்ட் பண்ணிட்டேன்.
ஏன் மூத்தவனே, அம்மா கொட்டையை பிடிச்ச முக்குற.
மச்சான்
ஒட்டு மதுரை வச்சு ஏமாத்துறாடா.
ஏய் அது ஒரிஜினல்யா?
தங்கச்சி அடிக்காதீங்க மச்சான். நம்ம ஃபேமிலி வந்து கிச்சி டச்சுக்கு ஃபேமிலி.
என்னது கிச்சிலி கிச்சிலி ஃபேமிலி அப்படின்னா என்னன்னு?
தங்கச்சி அடிக்க கூடாது.
ஆனா தங்கச்சியை நடிக்க விட்டு கட்டிப்பிடி டான்ஸ்லாம் ஆட விட்டு ரசிக்கிறேன் பாரு அண்ணே.
ஏய் அப்படிலாம் பேசாத, எங்க ஃபேமிலி எஜுகேட்டட் ஃபேமிலி.
ஓடி எச்சுக்கலை முண்டை.
என்ன சொன்னீங்க?
என்ன எச்சுக்கலை நோத்தா ஈரு ஃபேமிலி.
ஏய்
இங்க ஒரு ரெண்டு நாய் சண்டை ஓடுது வர இங்க வச்சு.
அது ஒண்ணு நீங்க, இன்னொன்னு நானு.
ஆனா ஜெயப்பிரியா
சொல்லுங்க ராதா.
யூ ராதா சொல்லுது.
எஸ், நான் தான் சொன்னேன்.
பிரியா இன்னைக்கு கத்துற வீட்டுல சோறு போடாத
ஜெயப்பிரியான்னு சொல்லும்போது நான் ராதா சொல்லணும்.
டேய்
சோறு போடாதையா
மச்சான்.
மச்சான்னு சொல்லும் போது எனக்கு செந்தட்டி அரைச்சதுல அப்பன மாதிரிதான் இருக்கு.
ப்ரோ. ப்ரோ எடுத்து சொல்லுங்க ப்ரோ என்னைய பத்தி.
ஏ மச்சான், உங்க தங்கச்சி நல்லா வளர்த்துறீங்க.
மச்சான்
உங்க தங்கச்சி சிமெண்ட் முடிய கொஞ்சம் குறைங்க மச்சான்.
நீ சொல்லி சொல்லிதான் குறைஞ்சு வச்சு ஏற்கனவே.
உன் தங்கச்சி இப்படிலாம் நடந்து வரா புதுக்கடை.
ஏய் நான் அப்படியா நடந்து வரேன்? நீ எங்க அம்மாவை பார்த்து சொல்லு.
என் பக்கத்திலே வா
ஆஹா மச்சான் நல்லா இருக்கு மச்சான்.
வாரு. தங்கச்சியை கட்டி பிடிக்க சொல்லி அண்ணன் எப்படி குளிர் காயிறான் பாரு. எப்பா
எலெக்ஷன் பாடக்கூடாது, பாடக்கூடாது.
இப்பதானே பாடுனே. இப்ப பாடினது சுருள்ராஜன் பாட்டா? விஜயகாந்த் பாட்டு தான் ப்ரோ. உனக்கா ரெண்டு லைன் பாரு. சுட்டி சுட்டி ஓ வாழ கொஞ்சம் சுருட்டி கொள்ளடி, வட்டி வட்டி முதல்லுமா வாங்கி கொள்ளடி. அடே மியூசிக் டைரக்டர் காணா.
இருங்க,
எல்லாம் போயிட்டாங்க.
அண்ணே சார்
வா வா வசந்தமே சுகந்தரும் சுகந்தமே தெருவெங்கும் ஒளி விழா தீபங்களின் திருவிழா வா.
யாருக்கு இந்த பாட்டு? அதான் வந்துருச்சு, அப்புறம் எங்கிட்ட வா வான்னு நிக்காமல வந்துகிட்டு இருக்க, அதானே பிரச்சனை. ஏன் பேசாம நடந்தை? ஏன் இவ்வளவு அமைதியா இருக்காங்க?
அது என்னுடைய ரோபோ.
ரோபோவா? ஆனா ரெண்டு பேருக்கும் முகம் வேற வேற மாதிரி இருக்கு.
ரோபோ சரி,
முடியலப்பா,
ரைட் சைடுல திரும்பு,
முடியல.
லெப்ட் அபோட்டன்.
ஐயோ ஐயோ ஐயோ, தள்ளி கிள்ளி விட்டுறாம கீழே விழுந்துட போறோம்.
அபோட்டன்னா அங்கிட்டு வரணும், தலையை தூக்குறது கிடையாது. சார்ஜ் சரியா போடாம விட்டு ரோபோ.
ஆத்தா, இது மூஞ்சிய போட்டா எடுத்து வச்சுக்கோங்க. இதை பார்த்துட்டு புதுசாக யாராவது கல்யாணம் பண்ணீங்கன்னா ரெட்டை புள்ள வணக்கம். இது
இவருக்கு என்னையா? அவர் எம்புட்டு அழகா இருக்கார். அவர் அழகை பத்தியா?
நீ
அவர் மீசைய பத்தியா?
நீ மரியாதையா நாளைக்கு மதுரை அரவிந்துக்கு போ, உன்னை அரைஞ்சு விடுவேன்.
ஏன் அரவிந்த் ஆஸ்பத்திரிக்கு அது கண்ணு தெரியாதவங்களும் போகணும்?
இது அழகா இருக்கும், கண்டங்கருவ பாம்பு மாதிரி இருக்காவன் முகரையும் அவனு.
சே, அவர் நிறத்தை பத்தியெல்லாம் சிகப்பு நிறம்.
கண்டங்கருவ பாம்பு நீ
ரோபோ, இந்த சீன்ல நீ வாயை திறக்கூடாது ரோபோ. அதுக்கு தான் உன் வாயை கட்டிடுவேன். குச்சாம் குச்சாம் கச்சாம் கச்சாம்.
உண்டான காயமெங்கும் தன்னாலே மாறி போகும்.
Study study start lock
ஏங்க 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 எல்லாம் சரி, உங்களை மாதிரி அவரும் டவுசோட வந்திருக்காரு.
அப்போட்டன். ரெண்டு பேரும் ஒரே ஃபேமிலி.
கண்ணுத்தீவு பண்ணா இவ குண்டி ஊரம்.
இப்படி அந்த பாட்டு வராதே.
ஹலோ ரோபோ, நீ இந்த சீன்ல பேசக்கூடாதுன்னு சொன்னேன்.
தீவு பொண்ணா.
பிறகு திண்ணி பையன் மயனே.
நீ தானே சுச்சியை அமுக்கி விட்ட.
ஓ சாரி, இந்த சுச்சியை போட்டனோ.
நான் வேணா ஒரு தடவை போட்டு பார்க்க.
புச்சுக்கு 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 புச்சுக்கு.
என்ன பண்றீங்க? ஜெண்டர் என்ன ஜெண்டர்?
நீ பக்கத்துல போயிடாத, பனங்கிழங்கே புடிங்கிற ரோபோ.
ஏங்க ஆ
ரோபோ
ரோபோ பேர் என்ன?
புச்சுலு.
புச்சுலுவா? ஹாய் புச்சுலு.
ஏய், பொம்பளைகிட்ட போக கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் ரோபோ.
கூப்பிடும் போது கையை தூக்கி காமிக்கிறத பேசாம இருங்க. ஐயோ ஐயோ ஐயோ.
ரோபோ வா வா ரோபோ.
ஹாய் புச்சுலு.
ஏய் கூப்பிடாத, அப்புறம் பிரச்சனை ஆகி போயிடும்.
ஏன் புச்சுலு?
கண்
ஏ ரோபோ கண்ணடிக்குது என்னைய பார்த்து.
அந்த முண்டைக்கு ஒன்றரை கண்ணதே. சுண்டு இல்லடா, சுண்டு இல்லடா, சித்திர செல்வம்.
சும்மா இருங்க. கண்ணழகா காதழகா மூக்கழகா.
ஆனா ஏய் இருடி, இந்த பாடிக்கு இந்த லேடி தேவைப்படுதாடா? அவளை வச்சு என்ன கரவை பண்ண வச்சு நடத்த போறியா?
நாங்க என்னமா பண்றோம், உனக்கு என்ன பேசாம?
சரி, இந்த பயலுக்கு டாட்டா சொல்லு ரோபோ.
என்ன பூச்சுலு எனக்கு ஹாய் சொல்லு. ஹாய் புச்சுலு, பிளேன் கிஸ் குடு. ஹாய் புச்சுலு, இதை செய். இது
இதை செய்ய அதை செய்யணும், நாளைக்கு எதுவும் கர்ப்பமாயிட்டுன்னு நீ கேட்கக்கூடாது.
ரோபோ கற்பமெல்லாம் ஆக்குமா?
மயிரை புடுங்குவேன், ரோபோ கிடையாது, ஆட்டுக்குடி குளம் இருக்கிறவன்
அப்புறம் என்ன இருக்கிறது?
Mister robot.
Mister Radha
புச்சுலு
அரே சிட்டி, அந்த டிவியை போடு.
டவுன்
என்னது
ஸ்பீக்கரை போடு.
டீ கடை போடணுமா?
ஏய் சொல்றதை மட்டும் செய்டா. சிட்டி டிவியை போடு.
சிட்டி டிவியை போடு,
ஐயோ எங்கெங்க புடுங்க வரீங்க?
டேய் அங்கே எங்கடா போடு திருவுற?
பா சொல்லி வைங்க, உங்க ரோபோ மண்டையா கடிச்சு போடுவீங்க.
சாணு சாணு. அரே மணி ரோபோ, நம்ம அந்த பிள்ளையை கரெக்ட் பண்றோம்.
வாட்டர் பாட்டிலா?
கரெக்ட் பண்ணி விடு.
என்ன ரோபோ கரை பண்ணி விடலாம் சொல்லுது.
என்ன கரெக்ட் பண்றோம் தானே சொன்னேன் ரோபோ, நீ என்ன கரெக்ட் பண்ணி விடுன்ற?
பூச்சலு
மயத்த புடுங்கு. என்ன புஜில புஜில சொல்ற?
அடடே,
உன்னை எடுத்த
இன்னும் நீ போலையா?
நீ இன்னும் போகல.
அப்ப இவ்வளவு நேரம் பாடினது பூரா ஹிந்தி பாட்டா? அடி ஆத்தி, நான் என்ன பண்ணுவேன்?
ஏ தோத்தி ஏ தோத்தி நா தின்னா தின்ன தானா தின்னானா.
தேவையில்லாம பாட்டு.
என்னத்தை திண்டானா ஆளுகளை மண்டையை பாருங்க.
கடலோட கடல ரச,
கடலோடு கடலூரசே,
வாங்கிய
கடல தண்ணிய மீனோ ரச,
கடல தண்ணிய மீனுரசே,
நான் இங்க நிக்கும் போது ரோபோவை போய் திறப்பேன்.
ரோபாக்கு வயித்தை புடிச்சு பார்த்தேன்,
அப்படியே நெல்லு, எதுவும் அசையக்கூடாது.
வயித்தை புடிச்சு பார்த்தேன், இருக்குதா இல்லையா?
உன் கூட நான் ஒரு ரச,
உன் கூட நான் உரசே,
ஊருக்கும் பொருட்களையே.
என்ன குச்சிலுவா
எத்தனை நாள் என்னை எத்திருப்பேன், இன்னைக்கு தாட்டா சிக்குன.
அல்ல சிரிக்குது.
உன் புஜில மண்ணெண்ணெய் ஊத்தி எரிச்சே உரியும். அப்புறம்
அந்த புச்சுலு இல்ல, அந்த புச்சுலு
அந்த புஜில
பூச்சுலு. என்னங்க சொன்னீங்க?
உன் கூட நான் ஒரு ரச,
பூச்சுலு இந்தா கிளம்பிருச்சுல.
ரோபோ உனக்கு பேச்சு வராது, அந்த சுச்சியை போடுறேன்.
உன் கூட நான் ஒரு ரச,
உன் கூட நான் உரசே,
ஊருக்கும் பொருட்களையே.
ஊருக்கு பொருட்களையே.
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போடி புதுக்கோட்டை போயல தாண்டி.
வந்தாலும் வாடி மதுரா சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் ஓடி புதுக்கோட்டை போகில தாண்டி.
ஐயோ பூச்சுலு, கையை எடுங்க. ஐயோ பூச்சுலு, ஐயோ பூச்சுலு, ஐயோ பூச்சுலு.
ரோபோ எந்த காலத்துலடா இதெல்லாம் புடிச்சிச்சு?
கனெக்ஷன் மாதிரி வேற ரூட்ல போகுது.
அப்படியே நில்லு, இப்படி நில்லு, எங்கிட்ட அசையக்கூடாது. இப்படி திரும்பி பார்த்து மணிக்கிறது. நீ எதுவுமே செய்யக்கூடாது, வேடிக்கை தான் பார்க்கணும். ரோபோ கிச்சி கம்ப்யூட்டர் ஜி கம்ப்யூட்டர் ஜி டுக்கு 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 டுக்கு.
நெஞ்சு சுத்தி மட்டும் அமுக்குனா எப்படி நிக்கும்?
என்ன ஏங்க
ஏப்பா நீ தள்ளியா நின்னுங்கிட்டு வா.
நான்
உன் கூட நான் ஒரு ரச,
உன் கூட நான் உரசே,
ஊருக்கும் பொருட்களையே.
ஊருக்கு பொருட்களையே.
வட்ட பொட்ட காரி வளரி கொண்ட காரி
வட்ட பொட்டு காரி வாடகை கொண்ட காரி.
பூச்சலு பூச்சலு கூச்சுச்சு.
என்னடி பூச்சிலும் ஓத்தா ஈரலு. அது எனக்கு தான் பூச்சிலு.
அது கூச்சுச்சு, நான்
டேய்
பூச்சலு கூச்சுச்சு.
ஏண்டா கிண்ணி கோழி மண்டை, நீ ஆடக்கூடாது ரோபோடா. போடா.
சரி சரி, நான் அப்புறம்ல பேசுறேன்.
பாட்டு எதுல விட்டேன்?
வாயில.
ஐயோ பூச்சலு என்ன வார்த்தை சொல்றது பாத்தீங்களா?
நீ பேசக்கூடாதுடா.
வட்ட வட்ட பாறையில வரகரிசி கிட்டையில
வட்ட வட்ட பாரு வரகரிசி கிட்டையிலே.
அது என்ன கேட்டுச்சு தெரியுமா?
ஆஹா
அந்த பூச்சலு என்ன வார்த்தை கேட்டுச்சு தெரியுமா? பிச்சு புடிய பிச்சு என்னைய பார்த்து அப்படி ஒரு வார்த்தை கேக்குறேன்.
போச்சுலு. நீ எதுக்கு ரோபோ எந்த ஊர்லடா சிரிக்கேன்?
ஆனந்த கண்ணீர் தெரிச்சு ஊதி விட்டாலும் கீழே விழுந்துருவா, தள்ளி விட்டுறாதீங்க. பூச்சலு நீ ஒரு பாட்டு பாடு.
ஒரே ஒரு டான்ஸ் மட்டும் ஆடிக்கலாம். பட்டனை அமைக்கி விடுறேன். கிச்சு புச்சு கிச்சு புச்சு ஆடி.
யோவோ நீங்க பாடுங்க. You singing me like you.
சந்தைக்கு வந்த கிளி காதல் பேசுதடி. சுத்தமா முத்தமா
வைக்கமா
பக்கம் வர வெக்கமா முத்தமா முத்தமா பக்கம் வர வெக்கமா ஏ புத்தாதத்து மானே புத்துவாதி தேனே புத்தாதத்து மானே புத்துவாதி தேனே.
ரிமோட் அமைக்கிட்டே நின்றுக்க.
பூச்சலு பாவாடை மேய்ச்சிட்டீங்க.
பத்தியா, நான் நான் போய் ஆடி தானே வர சொன்னேன், நீ வளகாப்புக்கே வர சொல்ற. தொலைச்சு போறேன் பரதேசி.
பூச்சலு என்ன உட்காந்துருச்சு? ஐயோ
ஆளே பட்டனை அமுக்கலாம் எந்திரிச்சிடான்.
ஏங்க சுவிட்ச் அங்கேயா இருக்கு?
நீ அமுக்காத.
பாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசா.
போடு வாடி புள்ளே ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பூ.
அது முத்தம் கொடுக்குது. நான் ஆடிக்கிட்டு இருக்கும் போது இதை பார்த்து முத்தம் கொடுக்குது.
அதான்
காலை காலை பார்த்து முத்தம் கொடுக்குது இப்படின்னு.
ரோபோ என்னாச்சு உனக்கு? எச்சு புத்தி வந்துருச்சா?
பூச்சலுக்கு யாரும் இப்படி ஒரு சுவிட்சை போட்டு விட்டது? பூச்சலு
கொண்ட நல்ல குலுங்கு தண்டி கொண்டாட்டம் ஆடுதடி.
என்ன வண்டி ஸ்லோவாயிருச்சு. நேரம் உடம்பு மட்டும் நல்லா இருந்தா என்ன சேட்டை பண்ணிருக்கு. பூச்சலு
டேய் பைத்தலை வச்சு குண்டி எழுதிட்டியா?
நீதான் தொடச்சு விட்டையில துணி எடுத்து.
ரோபோ கச்சக். அவ்வளோதான், அவனை முடிச்சுக்கிறேன், நான் பேசவே விட மாட்டேன்.
ரோபோ கிச்சன்.
ஊருக்குள்ள கேட்டு பாரும்மா, உங்களுக்கு நான் செல்ல புள்ளம்மா.
ஊருக்குள்ள கேட்டு பாருமா, உங்களுக்கு நான் செல்ல புள்ளமா.
ஐயோ ரோபோ இதை ரமிச்சிட்டீங்க.
அவன் எல்லா பொண்ணையும் இன்னைக்கு தீர்த்துக்குவாங்க.
வாங்க ரோபோ, உங்களுக்காக நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வாங்க. ஏ உங்களை பார்க்கல எனக்கு மனசு கஷ்டமா இருக்குது, என்னன்னு தெரியல. போச்சுலோ ரெண்டு பேரும் இதுக்கு அடிச்சுக்கலாம், இதுக்கு போய் இப்படி அடிச்சுக்கலாமா? முத்து முத்து என்ன பண்றாரு?
பத்தியா சேச்சி விட்ட மண்ணால் அது முகரைய பாருவேன்.
நீங்க என்ன பண்ணாலும் பண்ணுவாரு அவரும்.
ஆமா.
நீங்க என்ன என்னது சூப்பர் பூச்சுலுவா?
ஆத்தா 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 அத்தா பெத்த ஆத்தா.
ஆத்தா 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 அத்தா பெத்த ரோசா.